உங்க அப்பாவை பத்தி எல்லாம் பேசாத ஸ்வேதா. அவர் எப்படிப்பட்டவர்னு எனக்கு தானே தெரியும். சரி, நீ சொன்ன மாதிரினே வச்சுக்கோ. ஏன் அந்த ஆளுக்கு பயந்துதான் நான் உன்னை ஃபாரினுக்கு அனுப்புறேன். நீ ஏன் பொண்ணு, எனக்கு மட்டும்தான் நீ சொந்தம். நான் உன்னை யாருக்கும் விட்டு தர மாட்டேன்.
ஆ இல்ல, உடம்பெல்லாம் எரியும், அதை தண்ணி குடிச்சிட்டு சரி பண்ணிக்கோங்க. பாரி யாரு, அவன் ஜாதகம் என்னன்னு எனக்கு எல்லாமே தெரியும். நீங்க விதியை மாத்திரணும்னு நினைச்சீங்க, ஆனா விதி என்னையும் பாரியையும் சந்திக்க வச்சிருச்சு.
கீதா கொலை விஷயமா தென்னவன்னு ஒருத்தர் ஜெயிலுக்கு போனார் தெரியுமா?
பிராயச்சித்தம்னா நீங்க சொல்றது அம்மாதான் கீதாவை?
ம். ஸ்வேதாவை நீங்க கூட்டிட்டு போனா கீதாவோட கதி தான் உங்களுக்குன்னு சொன்னான். அன்னைக்கு என் உயிரை உனக்காக காப்பாத்திக்கிட்டேன்.
உன் திமிருக்காக அவனோட வாழ்க்கைய அடகு வைக்க நான் விட மாட்டேன்.
எனக்கு திமிரா? எனக்கு திமிரா? உன்ன ஏய்!
அப்பா, உங்களை நான் காப்பாத்திருக்கணும்ப்பா. நீங்க என்ன காப்பாத்த எந்த எல்லை வரைக்கும் போனீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா நான் உங்களை கைவிட்டுட்டேன்ப்பா.
மா, நான் உங்ககிட்ட நிறைய பேசணும். நீங்க அப்பா விட்டு ஏம்மா பிரிஞ்சிங்க? பாட்டி இந்த வீட்டை விட்டு போனதுக்கு காரணம் யாருமா? சொல்லுங்கம்மா, யாரு? இவங்க ரெண்டு பேரும் உங்களை விட்டு பிரிஞ்சு போனதுக்கு காரணம் யாரு? என்னோட அஞ்சு வயசுல என்னோட அப்பா கிட்ட இருந்து என்ன தூக்கிட்டு வந்துட்டீங்க. பத்து வயசுல என்ன ஃபாரினுக்கு அனுப்பிச்சிட்டீங்க. எனக்கு அங்க ஏதாவது ஒண்ணு நடந்திருந்தா என்னம்மா ஆயிருக்கும்? ஒவ்வொரு தடவையும் நான் இங்க வரேன்னு சொல்லும் போது என்ன வரவிடாம பண்ணது எதுக்குமா? சொந்த பொண்ணை கூட பக்கத்துல வச்சுக்காம தூரமா பிரிச்சு வச்சது நீங்க தானம்மா? அப்பாவை நினைச்சு நான் எவ்வளவு ஏங்கி இருப்பேன் தெரியுமா?
உங்க அப்பாவை பத்தி உனக்கு என்ன தெரியும் ஸ்வேதா? அவர் என்ன கொலைகாரின்னு சொன்னாரு. கீதாவை கொலை பண்ணது நான் தான்னு சொன்னாரு. அவரோட எப்படி வாழ முடியும்? என்ன கை நீட்டி குத்தம் சொன்ன அவர் கூட நான் எப்படி வாழ்க்கையை பகிர்ந்துக்க முடியும்? உனக்கு இதெல்லாம் சொன்னா புரியாது.
கார்த்திக், ஒரு நிமிஷம் இருங்க.
எனக்கு எல்லாம் புரியுமா? எனக்கு தெரிய வேண்டியது ஒண்ணுதான். அதுக்கு பதில் தெரிஞ்சா எனக்கு எல்லாமே புரிய வரும். நான் நேரடியாவே கேக்குறேம்மா. நீங்க உங்க ஃப்ரெண்டு கீதாவை கொலை பண்ணீங்களாமா?
என்னங்க, இங்க வாங்க வாங்க வாங்க.
என்ன
கேளுங்க.
உண்மைய சொல்லுங்கம்மா, நீங்க கீதாவை கொலை பண்ணீங்களா?
இல்ல.
பொய் சொல்றீங்கம்மா.
இல்ல, நான் கீதாவை கொலை பண்ணல.
அம்மா, நீங்க பொய் சொல்றீங்க.
இல்ல
அம்மா, உண்மைய சொல்லுங்கம்மா. நீங்க உங்க ஃப்ரெண்டு கீதாவை கொலை பண்ணிருக்கீங்க.
இல்ல இல்ல இல்ல.
நீங்க பொய் சொல்றீங்கம்மா. நீங்க தான் கீதாவை கொலை பண்ணிருக்கீங்க. இது அப்பாவுக்கு சொன்னது தென்னவன். உங்க மேல சந்தேகம் வந்து அப்பா ஜெயிலுக்கு போய் தென்னவனை பாத்திருக்காரு. செய்யாத தப்புக்கு தென்னவன் தண்டனை அனுபவிக்கிறது அப்பாவுக்கு சுத்தமா பிடிக்கல. உங்களை போலீஸ்ல சரண்டர் ஆக சொன்னாரு. நீங்க முடியாதுன்னு சொன்னீங்க. உங்களுக்கும் அப்பாவுக்கும் நடுவுல சண்டை வந்துச்சு. தாத்தாவும் நீங்களும் என்ன அப்பா கிட்ட இருந்து பிரிச்சு தூக்கிட்டு வந்துட்டீங்க. இப்ப வரைக்கும் அப்பா அமைதியா இருக்காருன்னா அதுக்கு காரணம் நீங்க. உங்களால எனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான். ஏன்னா நீங்க அப்படிதானே அப்பாவை மிரட்டி வச்சிருக்கீங்க. நான் செஞ்ச கொலை வெளியே தெரிஞ்சா என் பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன், அவளை ஏதாவது நான் பண்ணிடுவேன்னு நீங்க தானே மிரட்டினீங்க. அதுக்கு பயந்துதான் அப்பா இது வரைக்கும் அமைதியா இருந்திருக்காரு. இதெல்லாம் உண்மைதானம்மா? சொல்லுங்கம்மா, உண்மைதானே? சொல்லுங்கம்மா, ஏன் அமைதியா இருக்கீங்க? உண்மைதானே?
உனக்கு இதெல்லாம் யார் சொன்னா?
என் அப்பா தான் சொன்னாரு.
உங்க அப்பாவை நீ பாத்தியா? எவ்ளோ தைரியம் இருந்தா எனக்கு தெரியாம நீ உன் அப்பாவை போய் பாத்திருப்ப. உனக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது யாரு? உன்னை எதுக்குதான் எதுக்குதான் இங்க வர வேணான்னு சொன்ன?
என்னோட அப்பாவை நான் பாக்குறதுக்கு நான் ஏமா உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்கணும்?
நீ அவர் பொண்ணு இல்ல, ஏன் பொண்ணு. நீ மூச்சு விடுறதா இருந்தாலும் என்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும்.
எனக்கு உண்மை தெரிஞ்சிருமோன்னு தானே இத்தனை நாளா பயந்தீங்க. எனக்கு தான் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. நீங்க தாம்மா கீதாவை கொலை பண்ணிருக்கீங்க. அவங்களோட அம்மா அப்பாவை ஊர் ஊரா துரத்திருக்கீங்க.
இல்ல இல்ல இல்ல, நான் கொலை பண்ணலன்னு சொல்றேன்ல.
இப்போ நீங்க யாருக்காகமா இதெல்லாம் மறைக்கிறீங்க? நான் நம்புறேம்மா, நீங்க தான் கொலை பண்ணிருக்கீங்க.
உனக்கு என்ன விட உங்க அப்பா சொன்னது பெருசா போச்சுல்ல?
சொந்த பொண்ண பார்க்க கூட மனசு இல்லாம அனாத மாதிரி வெளிநாட்டுல படிக்க வச்ச நீங்க எங்க? நீங்க செஞ்ச தப்புக்கு தென்னவனோட தங்கச்சி பையனை கூடவே வச்சு வளர்த்த எங்க அப்பா எங்க? உங்களுக்கு உங்க சுய கௌரவம் தான் முக்கியம். ஆனா அப்பாவுக்கு தன்னால யாரும் பாதிக்க கூடாதுங்கிற நல்ல மனசு இருக்கு. இப்ப சொல்லுங்க, நான் யார் சொல்றத நம்பணும்? நீங்க தான் கீதாவை கொலை செஞ்சிருக்கணும்.
திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்காத.
ஒத்துக்கோங்கம்மா, நீங்க தான் கீதாவை கொலை பண்ணீங்கன்னு ஒத்துக்கோங்க.
இல்லன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல.
ஐயோ அம்மா, நீங்க மட்டும் இப்ப உண்மையை சொல்லலைன்னா என் கழுத்தை நானே அறுத்துப்பேம்மா.
ஏய் ஏய், என்ன பண்ற நீ? அது கீழே போடு.
மா, நான் உங்க பொண்ணுமா, சொன்னதை செஞ்சிடுவேன், அது உங்களுக்கே தெரியும்.
சொன்ன கேளு ஸ்வேதா, அத கீழே போடு.
முடியாதுமா, உண்மையை சொல்ற வரைக்கும் விட மாட்டேன். சொல்லுங்க, கீதாவை கொலை பண்ணது யாரு?
போடுன்னு சொல்றல, போடு.
நீங்க உண்மையை சொல்லுங்க, நீங்க உண்மையை சொல்லுங்கம்மா.
கீழே போடாத ஸ்வேதா, நான் சொல்றது கேளு, கீழே போடு.
அப்ப நீங்க உண்மையை சொல்லுங்க
நான் சொல்றேன்ல, நீ அதை கீழே போடு,
அம்மா. அப்ப உண்மையை சொல்லுங்கம்மா.
போடு.
அம்மா, அப்ப உண்மையை ஒத்துக்கோங்க.
இல்ல ஸ்வேதா, ஸ்வேதா,
அம்மா, உண்மையை ஒத்துக்கோங்க. நீங்க தானே கீதாவை கொலை பண்ணீங்க?
நான் தான் கொன்னேன். அத கொடு, கத்திய கொடு, கத்திய கொடு.
அம்மா,
கீதாவை கொலை பண்ணி தென்னவ மேல பழிய போட்டேன்.
ஏம்மா ஏன் இப்படி பண்ணீங்க? தென்னவன் பாவம்மா, செய்யாத தப்புக்கு அவரை ஏமா நீங்க ஜெயிலுக்கு அனுப்புனீங்க?
ஆமா, அனுப்புன. நான் மட்டும் இல்ல, உங்க தாத்தாவும் சேர்ந்துதான் இதை செஞ்சாரு. தென்னவ மாதிரி ஆளுங்க இந்த உலகத்துக்கு தேவையே இல்ல ஸ்வேதா. நம்மள மாதிரி பரம்பரை பரம்பரையா அதிகாரத்துல இருக்கிறவங்க தான் இங்க தேவை. நம்மளாலதான் மத்தவங்களுக்கு உதவ முடியும். நாம தான் மத்தவங்களுக்கு வழி காட்ட முடியும்.
நமக்கு தான் இந்த உலகம் எல்லா அதிகாரத்தையும் கொடுத்திருக்க. தென்னவன் கீதா மாதிரியான ஆட்கள் சாதாரண வாழ்க்கைய வாழ ஆசைப்படுறாங்க. அவங்களால நம்மள மாதிரி கோபுரத்துல ஏறி உட்கார முடியாது. ஆனா நாம பிறந்ததே மத்தவங்க தலையெழுத்த தீர்மானிக்கதான். இந்த குடும்பத்தோட வாரிசு நீயும் இப்படிதான் வாழணும்.
உங்களுக்கு குற்ற உணர்வே இல்லையாம்மா?
இல்ல ஸ்வேதா, எனக்கு எந்த குற்ற உணர்வும் இல்ல. எங்க அப்பா இறந்து போகும்போது நான் பார்த்தேன், அவர் தவிச்ச தவிப்ப பார்த்தேன். அது உயிர் வாழ்றதுக்கான தவிப்பே இல்ல. அதனாலதான் நான் உன் தாத்தாவை சந்தோஷமா அனுப்பி வச்சேன்.
என்னம்மா சொல்றீங்க? நீங்க தாத்தாவை அனுப்பி வச்சீங்களா?
ஆமா, அவர் எப்படி ஸ்வேதா ஜெயிலுக்கெல்லாம் போவாரு? அவரை நான் எப்படி ஜெயிலுக்கு அனுப்ப முடியும்? தென்னவ மாதிரியான ஆட்களை கொலை பண்ணதுனால ஏன் அப்பா ஜெயிலுக்கு போவாரா? அத நான் எப்படி சகிச்சுக்க முடியும்? என்னோட அப்பா எனக்காக தென்னவனை இல்லாமாக்குனாரு. அப்ப நான் தானே அவரை கடைசி வரைக்கும் மரியாதையா பாத்துக்கணும். அவரை மதிப்பாவும் மரியாதையாவும் அனுப்பி வச்சேன்.
அப்போ அப்போ தாத்தா தானா இறந்து போகலையாம்மா?
அவரா விரும்பிதான் இறந்து போனாரு. அதுக்கு நான் உதவி பண்ணேன். அவர் மூச்சை விடும்போது நான் பக்கத்துல இருந்து பார்த்தேன். அவரு நிம்மதியா செத்து போயிருக்காரு. நாளைக்கு எனக்கு இந்த மாதிரி நிலைமை வந்தா நீயும் என்ன நிம்மதியா சாக விடணும். அதுக்காக தான் நான் உங்க தாத்தாவை பத்தின ரகசியத்தை சொன்னேன்.
அம்மா, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கீங்க நீங்க. தென்னவனா தாத்தா கொலை செஞ்சிருக்காரு, அது வெளியே தெரியக்கூடாதுன்னு நீங்க தாத்தா கொலை செஞ்சிருக்கீங்க.
என்னால இது எதுவுமே தாங்கிக்கவே முடியலம்மா. செஞ்ச தப்புல நீங்க செஞ்சுட்டு பத்ராத்த மேல எல்லா தப்பையும் சுமத்திருக்கீங்க.
பத்ரா மட்டும் இந்த வீட்டுக்குள்ள வராம இருந்திருந்தா இந்த குடும்பம் நல்லா இருந்திருக்கும். ஆனா கார்த்தி என்ன நம்புறான். கார்த்தி இருக்கிற வரைக்கும் நான் எதுக்குமே கவலைப்பட மாட்டேன்.
கார்த்தி, கார்த்தி, கார்த்தி நில்லுங்க. கார்த்தி வேண்டாம். கார்த்தி, கார்த்தி சொன்னா கேளுங்க.
என்னம்மா?
கார்த்தி, கார்த்தி, கார்த்தி வந்துட்டியா? பத்ரா ஸ்வேதாவை என்கிட்ட இருந்து பிரிச்சிருவா. அந்த பாரி யார் தெரியுமா? பத்ரா தான் அவனை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கான். அவ நமக்கு எதிரி. பத்ரா எதிரிங்க கூட சேர்ந்துகிட்டு நம்மள அழிக்க பாக்குறா.
நிறுத்துக்கா! எத்தனை நாள் போய் மட்டுமே சொல்லிட்டு இருக்க போறீங்க?
என்ன கார்த்தி சொல்ற? நீ அக்கா அக்கா கிட்ட பேசிட்டு இருக்க. நான் உமா அக்கா கார்த்தி. நான் உன்கிட்ட பொய் சொல்லுவேனா?
நீங்க என்கிட்ட பொய் சொல்ல மாட்டீங்க. நீங்க தப்பே செஞ்சிருக்க மாட்டீங்கன்னு நான் நம்புனேக்கா. என் உமாக்கா அப்படிதான்னு நான் இவ்வளவு நாளா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா கேவலம் இப்படி பண்ணிட்டீங்களே அக்கா, என்னால நம்பவே முடியல.
பத்ரா உன்கிட்ட என்ன சொன்னா கார்த்தி? அவதான் எனக்கு எதிரா உன்னை பேச வைக்கிறா. எனக்கு அது தெரியும் கார்த்தி.
பத்ராவை பத்தி இனி என்கிட்ட சொல்றதை நிறுத்துங்கக்கா.
கார்த்தி, நீ நீ என் முன்னாடி இப்படி நின்னு பேசுனதே இல்லையே, ஏன் இப்படி நடந்துக்கிற?
அக்கா, நீங்க ஸ்வேதா கிட்ட பேசுறத நான் கேட்டேன்க்கா, எல்லாத்தையும் கேட்டேன். உங்களுக்கு இப்படி ஒரு முகம் இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லக்கா.
விநாயகம், கார்த்தி பேசுறத கேட்டியா? கார்த்தினா எனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு உனக்கு தெரியும்ல. நான் தானே கார்த்திய வளர்த்த, என் பையன் மாதிரி அவனை நினைக்கிறேன். ஆனா பத்ரா பேச்ச கேட்டு எப்படியெல்லாம் பேசுறான் பாரு விநாயகம். அப்பா இறக்கறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாருன்னு நீ கூட இருந்து பார்த்தல விநாயகம்.
அக்கா, எனக்கு புரியாத பல விஷயங்கள் இப்பதான்க்கா புரியுது.